வணக்கம். ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரைக்கும் ஸ்ரீ அன்னையின் பிரார்த்தனை, அன்னைக்கு செய்யக்கூடிய நம்ம காலை பிரார்த்தனை. அதுக்கு முன்னாடி ஸ்ரீ அரவிந்தர் சுடர்ல இருந்து ஒண்ணு பார்த்திடலாம். நம்மை மாற்றி குறைகளை நீக்கலாம், அருளால் வரும் குறைகளை அது போல மாற்ற முடியாது. அடுத்த உயர்ந்த நிலையில் அவற்றை திருத்த வேண்டும். அருளால் குறை வரும், தரம் உயர்ந்தால் அது திருந்தும். இப்போது காலை பிரார்த்தனைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு வந்து எனக்கு நான் ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கிடைத்த ஒரு பதிவு தாங்க. ரொம்ப அருமையா இருக்கும். நம்ம அன்றாட வாழ்க்கையில தினந்தோறும் மகிழ்ச்சிகரமாகவும் பயனுள்ளதாகவும் பாதுகாப்பாக அமைந்ததுன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷப்படுவோம் இல்லைங்களா? ஒவ்வொரு நாளும் நாம் அன்னைக்கு மகிழ்ச்சியும் பாதுகாப்பும் வேண்டி பிரார்த்தனை செய்துவிட்டு அன்றைய நாளை நம்ம துவங்கினோம்னா நம்ம விருப்பப்படியே அன்றைய பொழுது ரொம்ப வளமாகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். இன்னொன்னு வந்து வாழ்க்கையில மனசுக்கு சந்தோஷம் இல்லைன்னா கூட ஒரு அமைதியான ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழலாங்க. அதுக்கு இந்த பிரார்த்தனை மிகவும் உதவும். நாம் பார்க்கும்போது அன்னையிடம் நாம் விரும்புகின்ற மகிழ்ச்சியும் பாதுகாப்பும் கேட்டு பிரார்த்தனை செய்துவிட்டு நாம் நாளை தூங்குவது ரொம்ப நல்லதுன்னு படுது ஆகிறது. இப்படி ஒரு பிரார்த்தனையை நாம் காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக செய்யலாம். அல்லது காலை கடன்களை முடித்து விட்டு அன்றைய வேலைகளை துவங்குவதற்கு முன்பு நம்ம செய்தோம்னா இது ரொம்ப நல்லதுங்க. அன்புள்ள அன்னையே, இன்றைய நாளை நான் இப்பொழுது துவங்குகின்றேன். இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமாகவும் பயனுள்ளதாகவும் அர்த்தம் உள்ளதாகவும் இருக்கட்டும். நல்ல செய்திகள் மட்டும் என் காதுக்கு வரட்டும். இன்று நான் என்ன செய்ய தீர்மானித்திருக்கின்றேனோ அவையெல்லாம் கூடி வரட்டும். என்னுடைய உடல் தெம்பு இன்றும் சிறப்பாக இருக்கட்டும். என்னுடைய நேரமும் என்னுடைய எனர்ஜியும் பயனுள்ள வகையில் செலவாகட்டும். இன்று நான் யார் யாருடன் எல்லாம் உறவாடுகின்றேனோ அந்த தொடர்பெல்லாம் சுமூகமாகவும் நட்புணர்வு மிகுந்ததாகவும் இருக்கட்டும். என்னுடைய பணம் பயனுள்ள வகையிலும் முறையான வழியிலும் செலவாகட்டும். இன்று நடக்கும் நிகழ்ச்சிகள் எல்லாம் என்னுடைய சந்தோஷத்தை அதிகரிப்பதாக இருக்கட்டும். என்னுடைய உடல் நலத்திற்கும் என்னை சேர்ந்தவர்களுக்கும் என்னுடைய வேலைக்கும் என்னுடைய உடைமைகளுக்கும் உங்கள் பாதுகாப்பு கிடைக்கட்டும். என்னுடைய எண்ணங்கள், உணர்ச்சிகள், செயல்பாடுகள் என்று எல்லாவற்றையும் தாங்கள் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து நல்ல எண்ணங்கள், நல்ல உணர்ச்சிகள் மற்றும் நல்ல செயல்பாடுகள் மட்டும் இருக்குமாறு அமைத்து கொடுக்கவும். இந்த நிமிடத்தில் இருந்து இரவு உறங்க போகும் வரை சூட்சுமமாக என்னுடனே இருக்கவும். இப்படி சூட்சும சூழலில் என்னுடன் இருந்து கொண்டு என் வேலைகளை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொண்டு போகவும் நான் தூங்கச் செல்லும் போது உடல் களைப்பை அகற்றி புத்துணர்வும் புது தெம்பும் கொடுக்கக்கூடிய நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை வழங்கவும் என்று ஸ்ரீ அன்னைக்கு நாம் காலை நேர பிரார்த்தனையாக இதை செய்யலாங்க. இது செஞ்சுட்டு இரவு இந்த நமக்கு இந்த காலை பிரார்த்தனை நமக்கு அன்ற நாள் முழுக்க எல்லா வளங்களையும் கொடுக்குங்க. கண்டிப்பா காலையில எழுந்தோடனே சொன்ன மாதிரி காலை கடன்களையோ இல்லை காலை எழும்போதே நம்ம வந்து இந்த பிரார்த்தனை அன்னை முன்னாடி வச்சுட்டு போனோம்னா செய்யற காரியம் அத்தனையும் பயனுள்ளதாக இருக்கும். அதே போல இரவு படுக்கும் போது அன்னையே நான் இன்னைக்கு என்னென்ன தவறு செஞ்சேனோ அந்த தவறை நான் மறுபடியும் செய்யாம இருக்காருங்க. விடிகிற பொழுது நல்ல பொழுதாகவே அன்னையே எனக்கு விடியணும் அப்படின்னு சொல்லி அன்னையை நம்ம வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை செஞ்சோம்னா கண்டிப்பா நமக்கு மறுநாள் காலை பொழுது நல்லபடியாவே முடியுங்க. இந்த பிரார்த்தனையை நம்ம காலையில் எழுந்துக்கும் போது மனசளவு நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம்னா கண்டிப்பா அன்னைய நாட்கள் மிகவும் நல்லதாகவே முடியும். அது போல 1 மணிக்கு மணி பிரார்த்தனையும் உண்டுங்க. 3 நாள் அமைதியான பிரார்த்தனையும் உண்டு. 3 நாட்கள் வரைக்கும் அன்னையை நினைச்சிட்டு ஒரு பிரார்த்தனைன்னு வச்சுக்கோங்க. ஒரு முன்னாடி ஒரு குழந்தைக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு ஒரு பிரார்த்தனையை முன் வைக்கிறோம்னா 3 நாள் அமைதியாக silent ப்ரேயர் பண்ணணும். அது எப்படின்னா, நாங்க வந்து நிறைய பண்ணியிருக்கோங்க. எங்களுக்கு தியான மையத்துல இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க 3 நாள் வரைக்கும் அந்த சாதகர்கள் பேச மாட்டாங்க. எப்படின்னா, அன்னைக்கு முதல்ல அன்னையோட அந்த மெடிடேஷன் சென்டருக்கே போய் உக்காந்துருவோங்க. ஏன்னா வீட்டுல இருந்தா வீட்டு வேலை எல்லா கடமைகளும் முடிச்சுட்டு நம்ம வீட்டுல இருந்து கிளம்பி தியான மையம் அருகே இருக்கிறதா அங்க போய் உக்காந்துக்கோங்க. உக்காந்துட்டு அன்னையோட தியான மையம் மியூசிக், தியான மியூசிக்கை போட்டுட்டு அப்படியே அமர்ந்திருப்போம். அமர்ந்திருந்து மதிய நேரம் போய் வீட்டுக்கு சென்று நம்ம அந்த கடமைகள் எல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் வந்து உக்காந்துட்டு குழந்தைங்க ஸ்கூல்ல இருந்து வர நேரமும் அந்த நேரம் போய் நம்ம வீட்டுல என்ன கடமையோ செஞ்சுட்டு அன்னைக்கு முழுக்க 3 நாள் முழுக்க கண்டிப்பா அன்னையிடம் சமர்ப்பணம். நம்ம அந்த பிரேயர் நம்ம பண்றதுக்கு முன்னாடி அன்னையிடம் சமர்ப்பணம் பண்ணினா, அன்னையே நான் எனக்கு இந்த பிரச்சனை இருக்குமா, நான் கண்டிப்பா நான் வந்து 3 நாள் வந்து silent ப்ரேயர் பண்ண போறேன், silent மெடிடேஷன் பண்ண போறேன், நீங்க அதுக்கு கூட துணையா இருங்க அப்படின்னு. அப்படி முடியாதவங்க ஒரு நாள் பிரார்த்தனை வச்சுக்கோங்க. அப்படியும் முடியாதவங்க, தீராத பிரச்சனை இருக்கு அப்படி முடியாதவங்க 3 நாள் பிரார்த்தனை, இல்ல 2 நாள் பிரார்த்தனை, இல்ல 1 நாள் பிரார்த்தனை, இல்ல அட்லீஸ்ட் ஒரு 2 மணி நேரம் அமைதியானங்க ஒரு பிரார்த்தனை. அன்னை ரூம்லயே உட்காந்துட்டு அமைதியா நீங்க உங்க பிரார்த்தனையை வைங்க. கண்டிப்பா அந்த பிரார்த்தனை வந்து நிறைவேற்றுங்க. இது எங்களுக்கு வந்து நடந்ததாலதான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது சொல்லி தந்தவங்க என்னுடைய தோழி.
அவங்க பேர் அமலா. அவங்க மூலம் தான் எங்களுக்கு அன்னையும் அறிமுகமானாங்க. எங்க தங்க எல்லாருக்குமே அப்படியே சுத்துல அறிமுகமானாங்க. ஒவ்வொருவரும் நம்பிக்கையோட தீராத பிரார்த்தனைய நம்ம வந்து தீரணும்னா கண்டிப்பா அன்னையிடம் அந்த பிரார்த்தனையை வைங்க. அமைதியா நம்மளை நாமளே மாத்திக்க கூடியது எல்லாத்தையுமே அன்னை ஸ்ரீ அன்னை நமக்கு அருள்வாங்க. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே ஒரு பதிவுல சொல்லியிருக்கேன். அன்னை கிட்ட வரும்போது நம்மளோட வாழ்க்கை முழுக்க அமைதியா உட்காந்துட்டு ஒரு நாள் இல்ல 2 நாள் இல்லைங்க 3 நாள் நம்மளோட வாழ்க்கையை பற்றி அன்னையிடம் சொல்லணும். எப்படி சொல்லணும்னா, நம்மளோட சில பேர் என்ன செய்வோம், நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட குணங்களை மறைச்சிட்டு சொல்லுவாங்க. ஆனா அன்னைக்கிட்ட அப்படி இல்லைங்க. நம்மளோட பிளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட் எது நம்ம வந்து அந்த பாயிண்ட் அத்தனையும் அன்னைக்கிட்ட சொல்லும் போதுதான், மனசுல இருக்க அத்தனையும் சொல்லும் போதுதான் அந்த அருள் வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு ஏதுவா இருக்கும். நம்ம ஒரு விஷயத்த மறைச்சிட்டு ஒரு விஷயம் மறைச்சிட்டா கண்டிப்பா நமக்கு அந்த பிரார்த்தனை நிறைவேறாது. தினந்தோறும் அந்த பிரார்த்தனையை வச்சுட்டு வாங்க, கண்டிப்பா உங்களுக்கு அந்த பிரார்த்தனை நிறைவேறும். ஸ்ரீ அன்னை அரவிந்தரையை போற்றி.